கிராமத்து மண் வாசனையை தாண்டிய கிராமத்து மக்களின் மனதை பேசிய இயக்குனர், நடிகர், நாம் தமிழர் கட்சி தலைவர் திரு சீமான் அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
மயிலாஞ்சி திரைப்பட பாடல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்றிருக்கிற என்னுடைய மதிப்புமிக்க அனைவருக்கும், அரங்கிலே நிறைத்தமர்ந்திருக்கிற என் உயிருக்கினிய உறவுகள், செய்தியின் தூதுவர்களாக இருக்கிற ஊடக உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். படத்தின் தயாரிப்பாளர் என் அன்பிற்கினிய அர்ஜுனன் அவர்கள், ஒரு மனநல மருத்துவர். இங்கே நம்ம ஒருவரை சந்தித்தால் நல்லா இருக்கீங்களா, உடல்நிலை எப்படி இருக்கிறது என்றுதான் விசாரிக்கிறோம். ஆனால் மனநிலை எப்படி இருக்கிறது என்று யாரும் கேட்பதில்லை. எவ்வளவு பணம் இருந்தாலும் மனம் சரியாக இல்லை என்றால் அது பயனற்று போகும். அதனால் மருத்துவத்திலே மிக மகத்தான மருத்துவம் மனநல மருத்துவம் தான் என்பதை அது பாதிப்புக்கு ஆளானவர்களுக்கு தான் தெரியும். அந்த மனநலத்தை சரி செய்கிற மருத்துவர், இங்கே மருத்துவம் ஒரு மகத்தான சேவை என்பதை மறந்து மிக அதிகமாக லாபம் குவிக்கிற ஒரு தொழிலாக மாறி இருப்பது ஒரு கொடுமை. அதை கடந்து எல்லோரும் குறிப்பிட்டது போல ராஜபாளையத்தில் அவர் பிறந்த ஊரிலேயே இருந்து தன் மண்ணின் மக்களுக்காக தன் கல்வி பயன்பட வேண்டும் என்று பணத்தை பெரிது பண்ணாமல் மக்களின் மனத்தை நலப்படுத்துகிற சேவை செய்து கொண்டிருக்கிற ஒரு மகத்தான மருத்துவர் தான் நம்முடைய தயாரிப்பாளர் அர்ஜுனன் அவர்கள். அவர் இந்த படத்தை தயாரிப்பது பெரிய மகிழ்ச்சி. அதிலும் என்னுடைய தம்பி அஜயன் பாலா, ஒரு மனிதர் சிலரை சந்தித்திருப்பார், சிலரை சந்தித்திருக்க மாட்டார். ஆனால் என் தம்பி அஜய் திரையுலகில் இருக்கிற எல்லா சிறந்த படைப்பாளர்களையும் எல்லா சிறந்த மனிதர்களையும் சந்தித்திருப்பான். கேரளா போன்ற மாநிலங்களில் முதலில் எழுத்தாளர்களுக்கு தான் மதிப்பு இருக்கும். இங்கே வாசுதேவன் நாயர், டி தாமோதரன் போன்றவர்கள் அவர்கள் எழுத்தை படித்து அந்த கதையை வாங்கி கொண்டு பிறகுதான் இயக்குனர் கதாநாயகன் தேர்வு நடக்கும். இங்கே அப்படி இல்லை.
அஜய் ஒரு சிறந்த எழுத்தாளன். அவருடைய எழுத்தை எவ்வளவு பேர் படித்திருப்பார்கள் என்று தெரியாது. ஆனால் நான் அவருடைய எழுத்தினுடைய ரசிகன், வாசிப்பாளன். பல சமயங்களில் எனக்கு நிறைய புத்தகங்களை படிப்பதற்கு நேரம் குறைவாக இருக்கனால சுருக்கமாக எழுதியிருப்பான். மார்க்ஸ்னா சுருக்கம், லெனின்னா சுருக்கம், சேகுவரானா சுருக்கம், அண்ணல் அம்பேத்கர்னா சுருக்கமாக எழுதியிருப்பான். தொடராக ஆனந்தவிகடன் எழுதி கொண்டு வந்தான். இப்போ திடீர்னு எல்லாத்தையும் நூலகத்தில் தேடி எடுத்து இது பண்ண, அஜய் அந்த அம்பேத்கர் பற்றி புத்தகத்தை கொஞ்சம் அனுப்பிவிடு, எனக்கு கொஞ்சம் தேவைப்படுது. அது ஒரு 150-200 பக்கத்துக்குள்ள அம்பேத்கர் யார் அப்படிங்கிறத அறிந்து கொள்வதற்கு இன்றைய தலைமுறைக்கு மொத்த வாழ்க்கையும் தேடி படிக்கிறது ரொம்ப கடினம். ஆனால் சுருக்கமாக இதுதான் அம்பேத்கர், இதுதான் மார்க்ஸ், இதுதான் லெனின் என்று உங்களால் கற்றுக்கொள்ள முடியும் என்றால் அது என் தம்பி அஜயன் பாலாவில் எழுத்தை படித்தீர்கள் என்றால் புரிந்து கொள்ள முடியும். எழுத்தென்றால் சும்மா படிக்கும்போது ஏன்டா அந்த புத்தகத்தை புரட்டணும்னு வைக்க மாட்டான். நீங்கள் புரட்டினீங்கன்னா இறுதி அட்டையை கீழே சாய்க்கிற வரை அவ்வளவு ஈர்ப்போட படிக்கிற மாதிரி எழுதுவான். அவ்வளவு ஒரு இந்த தலைமுறையில் சிறந்த எழுத்தாளர்களில் ஒருவன் என் தம்பி அஜயன் பாலா. அவன் படைப்பாளியா வருவது. என் தம்பி வெற்றிமாறன்னா திரைக்கதை எல்லாரும் சிறப்பாக கதையை நல்லா சொல்வார்கள், அது கற்பனையில் சொல்லிடலாம், அதற்கு ஒன்றும் இல்லை, திரைக்கதை அமைச்சிடலாம் ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு. ஆனால் ஒரு எழுத்தாளனுங்கிறவனுடைய பணி மிகச்சிறப்பு. அதில் உங்களுக்கு தெரியும், இலக்கியம் பொய் பேசலாம், புராணம் இதிகாசம் எல்லாம் பொய் பேசலாம், வரலாறு உண்மையை மட்டும்தான் பேச முடியும். அப்படிப்பட்ட வரலாற்று உண்மையை பதிவு செய்யக்கூடிய ஒரு படைப்பாளி தான் என் தம்பி அஜயன் பாலா. தம்பி வெற்றிமாறன் அவர்கள் புதினங்களை, அதாவது நாவல், அதையெல்லாம் எடுத்து பதிவு செய்வார். படமாக கொண்டு வந்திருக்கார். அப்பா பாலுமகேந்திரா எடுத்திருக்காங்க, அப்பா மகேந்திரன்லாம் எடுத்திருக்காங்க. ஆனால் இப்போதான் இந்த தலைமுறையில் ஒரு எழுத்தாளனே படைப்பாளனா வருவது தமிழ் திரையுலகில் இதுதான் முதன்முறை. தம்பி அஜய் எவ்வளவு வேணாலும் பாராட்டலாம். ஆனால் என்னன்னா அவன் கொஞ்சம் கால இடைவெளி ஆயிடுச்சு, இங்கே குறிப்பிட்ட எல்லோரும் சொன்னது மாதிரி. இருந்தாலும் பரவாயில்லை. தென்னை 10 வருஷத்துல, 5 வருஷத்துல, இப்பெல்லாம் 3 வருஷத்துல பலன் தர தென்னைலாம் இருக்கு. ஆனால் அதனுடைய ஆயுள் ஒரு 8 வருஷம் 10 வருஷம்தான். ஆனால் பனை அப்படி அல்ல. இந்த தலைமுறையில் நாம் நட்டால் அடுத்த தலைமுறை தான் பயன்பெறுகிறது. நீ பனைமறை போல உறுதியாக நிற்கிற மரமாக, நீ காலதாமதமானாலும் உறுதியாக இருக்கிற மரமாக நீ இரு, அதுவே பெரிய வரம்தான். அஜய் இந்த படத்தை இயக்குறாங்கிறது எனக்கு மகிழ்ச்சி. அதுவும் என்னுடைய நெருக்கமான உறவுகள் எல்லாம் இதில் பங்கேற்றிருக்கிறார்கள். அதில் என்னுடைய தம்பி செழியன், அஜயை போல அவனும் சிறந்த ஒரு எழுத்தாளன், படைப்பாளி, ஓவியன். அவன் கையெழுத்துக்கு முன்பு அச்சு கூட தோற்று போகும், அவ்வளவு அழகாக கையெழுத்து இருக்கும்.
என் உடன் பிறந்தவன். நாங்கள் ஒரு வீட்டில் வாழ்ந்தோம் என்பதில் ஒரு கூட்டில் வாழ்ந்தோம் என்றுதான் சொல்லணும். இசையை முறையாக பயின்றவர். என் தம்பி மிஸ்கினும் இசை கற்றவர். எல்லா துறைகளிலும் ஒருவன் ஆற்றல். சிலருக்கு அது தெரியும், இது கொஞ்சம் தெரியும், இது கொஞ்சம் தெரியுங்கிறது இல்லை, ஆழ தெரியும், ஆய்ந்து அறிவு அறிந்தவர் என்பது ரொம்ப அரிது. அதில் என் தம்பி செழியன் மிகச்சிறந்த ஒரு கலைஞன். அதான் கலைஞன்னா முழுமையான கலைஞன். எந்த துறையை எடுத்தாலும் இசை வாசிப்பார், பாடுவார், கவிதை எழுதுவார், சிறுகதை எழுதுவார், கட்டுரை எழுதுவார், அழகாக ஒளிப்படம் எடுப்பார். இப்போது திரைப்படத்திற்கு ஒளிப்பதிவாளராக மாறியிருக்கிறார். என் மண்ணை சார்ந்த ஒரே நிலத்தின் மண்ணின் மக்கள் நானும் என் தம்பி பேரரசு எல்லாரும். அப்போ அங்கிருந்து வந்து என் வீட்டில் தான் இருந்து நாங்கள் அவர் ஒளிப்பதிவு மேதை பிசி ஸ்ரீராமிட்ட பணியாற்றி வந்தார். அப்போது என் தம்பி படம் எடுத்துக்கொண்டிருந்தேன். என் வீட்டிலிருந்து தான் அங்கே அவர்களுக்கு பயிற்சிக்கு போவார். அப்போ என்னுடைய அருமை சகோதரர் பாலு எனக்கு ஒளிப்பதிவு செய்து கொண்டிருந்தார். அவர் வேறு படம் வந்தோன்னு போயிட்டார். பாதிக்கு மேலே என்னுடைய தம்பி செழியனை வச்சுத்தான் தம்பி படத்தை எடுத்து முடித்தேன். அது குறிப்பாக பாடல் காட்சி, உச்சக்கட்ட காட்சி எல்லாம் அவர் தான் செய்தார். அந்த படத்தில் காலதாமதம்ங்கிறதே அவர்கிட்ட இருக்காது. இந்த பதிவை நீங்கள் காட்சியை சொல்லி முடிக்கிறதா நான் தயாராக இருக்கேன், வர சொல்லுங்கள், எடுத்துருவோன்னு எடுத்துருவாப்புல. அது அப்படி ஒரு வேகமான ஒரு படைப்பாளி, சிறந்த கலைஞன். அவர் சிறந்த படைப்பாளி என்பதற்கு அவர் எடுத்து விருது பெற்ற டூலெட் படமே உங்களுக்கு சான்று. இன்னும் சிறந்த படைப்புகளை தர காத்திருக்கிற ஒரு படைப்பாளி என்னுடைய தம்பி. அவன் ஒரு மேதை, இவன் ஒரு மேதை. எப்படி இப்போ ஆளுகெல்லாம் சேர்ந்து இந்த படத்தை படத்தொகுப்பாளர் ஸ்ரீ பிரசாத் ஒரு மேதை, கலை இயக்குனர் லால்குடி இளையராஜா ஒரு மேதை. சில மேதைகளினுடைய படைப்பாக இருக்குது. என்னுடைய தம்பி இருக்கான், சிங்கம் பிள்ளைகள் நடிச்சிருக்கிறாரு.